Nediyon வணக்கம். நாம் இராமநாதபுர சேதுபதி மன்னர்களின் ஒரு பாளையத்தை தான் காண இருக்கின்றோம். நாம் ஏற்கனவே பாலையம்பட்டி ஜமீனை பார்த்தோம். அந்த வகையில் அதே ஜமீனுக்கு இருந்து பிரிக்கப்பட்ட ஜமீனாக பாலவநத்தம் ஜமீன் இருக்கின்றது. இந்த ஜமீனின் தலைநகர் பாலவநத்தம் விருதுநகரிலிருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு செல்லும் வழியில்தான் குள்ளூர் சந்தை அணைக்கட்டும் இருக்கின்றது. ஆகவே இந்த பகுதியானது மிகவும் செழிப்பான பகுதியாக காணப்படுகின்றது. ஆகவேதான் இந்த பாலவநத்தம் ஜமீன் இங்கு உருவாக்கப்பட்டதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். முதலில் சேதுபதி மன்னர்கள், அதாவது பர்வதவர்த்தினி ராணியார் 1800களுக்கு பிறகு ஜமீனை உருவாக்கி இருக்கிறார்கள். அதாவது பாலையம்பட்டி ஜமீனை உருவாக்கியிருக்கிறார்கள். பொன்னுச்சாமித்தேவர் முதல் தலைவராக இருக்கின்றார். அதன் பிறகான காலகட்டங்களில் அவர்களின் 3 மகன்கள் இருக்கிறார்கள். இளைய மகனுக்கு, அதாவது உலகம் அறிந்த, தமிழ் உலகம் அறிந்த பாண்டித்துரைத்தேவர் என்ற 4ஆம் தமிழ்ச்சங்கம் அமைத்த அந்த உன்னத வள்ளலுக்குத்தான், உயர்வான ஒரு மனிதருக்குத்தான் இந்த ஜமீனானது அளிக்கப்படுகின்றது. அதாவது அவர் தந்தையால் பொன்னுச்சாமி தேவரால் இந்த ஜமீன் வழங்கப்படுகின்றது. இதை அவர் நிர்வகித்து வருகின்றார். இவர் அதிகமான காலகட்டங்கள் ராமநாதபுரத்திலிருந்து ஆட்சி செய்ததாக தெரிகின்றது. இவர் பாஸ்கர சேதுபதி என்ற அக்காலத்தில் ராமநாதபுரத்திலிருந்து சேதுபதியாக ஆண்ட மன்னருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த காரணத்தால் அதிகமான காலகட்டங்கள் ராமநாதபுரத்தில் இருந்திருக்கின்றார். அதே போல் தமிழ் தொண்டு என்று பல்வேறு பணிகளுக்காக இவர் பல்வேறு இடங்களிலும் சுற்றி கொண்டே இருந்திருக்கின்றார். இவரின் அவை புலவராக நாராயண ஐயங்கார் இருந்திருக்கின்றார். அதே போன்று இவர் மதுரையிலும் பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றார். அதாவது 4வது தமிழ் சங்க தலைமையிடமானது மதுரையில் அமைக்கப்பட்டது. ஏன் அமைக்கப்பட்டது என்று 4ஆம் தமிழ் சங்கத்தின் தேவை என்ன அந்த காலகட்டத்தில் என்று பார்த்தால், பல்வேறு புலவர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் அக்காலகட்டத்தில் நூல்களை கேட்டால் எவரும், அதாவது பண்டிதர்கள் தர மறுத்ததின் காரணமாக, அதாவது தமிழுக்கே இந்த நிலை ஏற்பட்டதா, அதாவது முச்சங்கம் கண்டு 2500 ஆண்டுகளுக்கு மேல் சங்கங்களை வைத்திருந்த தமிழுக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழல் ஏற்பட்டதே என்று மனம் வருந்தி இவர் 4ஆம் தமிழ் சங்கத்தை உருவாக்குகின்றார். அப்படி உருவாக்கப்பட்ட பொழுது ஏராளமான நூல்கள் வைக்கப்படுகின்றன, ஏராளமான பொருளுதவி செய்கின்றார். அதே போன்று இலங்கையிலிருந்தும் ஏராளமான தமிழ் அறிஞர்கள், புலவர்கள், ஆய்வாளர்கள் இங்கு வந்து ஆய்வு செய்கிறார்கள். இங்கு வந்து நூல்களை பத்திரமாக வைத்திருக்கிறார்கள். இங்கிருந்து சில நூல்களை அவர்கள் படிப்பதற்காக வருகிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆய்வுகள் துவங்குகின்றன. இவ்வாறு தமிழ் பணிக்காக அவர் மிகப்பெரிய பணியை செய்திருக்கிறார்.
தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உவேசு ஐயருக்கு மிகப்பெரிய பொருளாதார உதவி அளித்திருக்கிறார். அதே போன்று சுதேசி கப்பல் நிறுவனத்துக்கு, வஉசி ஆரம்பித்த சுதேசி கப்பல் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய பொருளுதவி செய்திருக்கின்றார். இவ்வாறு இவரின் உதவியானது பல்வேறு வகையிலும் தமிழ் சமூகத்துக்கு உதவும் வகையிலான பணிகளை தொடர்ந்து சேதுபதி மன்னரின் வழியினரும் அதே போன்று பாண்டித்துரை தேவரும் பாலையம்பட்டி ஜமீனை சேர்ந்தவர்களும் தொடர்ந்து செய்து வந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். இவர்கள் தமிழ் ரத்தத்தில் ஊறிய அந்த குணமானதை தொடர்ந்து வந்திருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று மதுரையில் இவர்கள் இலவசமான தங்கும் விடுதியை அமைத்தார். மேன்சன் என்று அழைக்கப்படும் விடுதி அமைத்திருந்தார். செந்தமிழ் இதழ் ஒன்று துவக்கினார். இவ்வாறு இவரின் பணிகள் பல்வேறு வகைகளும் தொடர்ந்து தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இவர் நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்கப்பட்ட பொழுதே தெரியும் இவரின் பணியாது மிகவும் உன்னதமான ஒன்று என்று. பாண்டித்துரைத்தேவர் 1867ஆம் ஆண்டு பிறந்தார். அதே போன்று இவரின் வாழ்க்கையானது மிக குறுகிய காலகட்டமாக இருக்கின்றது. 1901ஆம் ஆண்டு நான்காம் தமிழ்ச்சங்கம் துவக்கினார். துவக்கிய 10 ஆண்டுகளிலே அவர் இறந்துவிட்டார். 1911ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். இவரின் மொத்த வாழ்க்கையானது கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளிலே இவர் பிறந்து இறந்து விட்டார். ஆனால் இவரின் பணியானது மிகப்பெரிய பணியாக இருக்கின்றது. தமிழுக்கும் தமிழினத்துக்கும் அதே போன்று தமிழ் மொழிக்கும் மிகப்பெரிய ஒரு பணியை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் அவருக்கு இயற்கை கொடுத்த ஒரு வாழ்க்கை மிக சிறிய குறுகிய காலகட்டமாக 45 வயதில் அவர் இயற்கை எய்திவிட்டார் என்பது ஒரு வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கின்றது. இன்று அவரின் அரண்மனையைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரண்மனையானது இன்று இடிந்த சூழல், அதாவது ஒரு பராமரிக்கப்படாமல் ஒரு இடிந்த சூழலில் காணப்படுகின்றது. அவரின் வழிவந்த ஒரு அம்மையார், அதாவது இந்த பாண்டித்துரை தேவரின் சகோதர சகோதரி வழிகளில் வந்த ஒரு பேத்தி இந்த அரண்மனையில் இருக்கிறார். இவரின் குழந்தைகளானது சென்னையில் பல்வேறு பணிபுரிந்து வருகிறார்கள். ஆனால் இந்த அரண்மனை இந்த பகுதிகளை பராமரிப்பு இல்லாமல் என்று அப்படியே கிடக்கின்றது. ஏனெனில் இவர் ஒரு வயது முதிர்ந்தவர். இவர் எவ்வகையிலும் பராமரிப்பதற்கு இவருக்கு பெரிய பொருட்செலவு ஏற்படும். ஆகவே இவரும் பெரிய அளவில் பராமரிக்கவில்லை. ஆனால் பராமரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றார். அந்த கோரிக்கை எப்படி ஏற்கப்படும் என்று தெரியவில்லை. அவரை நாம் சந்தித்தோம். சந்தித்த பொழுது இவ்வாறான கோரிக்கையை அவர் ஒரு மனது கூர்ந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நம்மிடம் சொன்னார். நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்ற நாலாம் தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழுக்கு ஒரு உயர்வை தந்த ஒரு மகானின் அரண்மனை என்று இப்படி ஒரு சூழலில் இருப்பது நமக்கு மிகவும் வருத்தத்தை அளிக்கின்றது. ஆகவே இந்த அரண்மனை பகுதியானது ஒரு பராமரிக்கப்பட்டு ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தமிழுக்கும் அதே போன்று பாண்டித்துரை தேவருக்கும் சேதுபதி வழியினருக்கும் தமிழ் மொழிக்கும் ஒரு பெருமை கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகையால் இந்த காணொலியை பார்ப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த பகுதியில் அவர்கள் வரி வசூலுக்காக வந்து ராமநாதபுரத்தில் இருந்து வந்து தங்குவதாகவும், அப்பொழுது குதிரை வண்டியோடு அவர் வருவதாகவும், சில நாட்கள் இங்கு தங்கியிருந்ததாகவும், அதே போன்று அரண்மனையில் பின்பகுதியில் குதிரைகளும் வண்டிகளும் நிறுத்தி வைத்திருக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆங்கிலேயர்கள் வந்தாலும் இந்த பகுதியில் அவர்களின் குதிரை வண்டி குதிரைகளை வைத்துவிடு அங்கே நிறுத்தி வைத்துவிட்டு இங்கே வந்து தங்கி சென்றதாகவும் சொல்கிறார்கள். அந்த காலத்தில் ஒரு மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிய பாளையமாக இருக்கின்றது. உள்ளே ஒரு விநாயகர் கோவில் காணப்படுகின்றது. அதே போன்று வெளியில் ஒரு சிறிய மண்டபம் காணப்படுகின்றது. அதாவது இவரை சந்திக்கும் வரும் நபர்கள் வெயிலில் காத்திருக்க கூடாது என்பதற்காக ஒரு சிறிய மண்டபமானது அந்த காலத்தில் கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பாண்டித்துரைத்தேவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆகையால் அவர்களுக்கு குழந்தைகளும் பேரன் பேத்திகள் என்று எதுவும் கிடையாது. இந்த இல்லமானது, இந்த அரண்மனையானது நினைவு இல்லமாக மாற்றப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு மாற்றப்படவில்லை என்று இந்த அரண்மனை சிதிலமடைந்து வருகின்றது. இவ்வளவு பணி செய்த, அதாவது வஉசி கப்பல் கம்பெனி தமிழ் தாத்தாவுக்கு உதவி செய்தார் வஉசி ஐயருக்கு. அதே போன்று 4ஆம் தமிழ்ச்சங்கம் அமைத்தார். அதே போன்று பல்வேறு தமிழ் பணிகளையும் செய்த ஒரு உன்னத வள்ளலுக்கு இன்று அவரின் அரண்மனைக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்பது நமக்கு மனம் வருத்தம் அளிக்கின்றது. வரலாற்று ஆய்வாளருக்கும் மக்களுக்கும் பெரும் வருத்தம் அளிக்கின்றது. நாம் அனைவரும் முயற்சி செய்து இந்த அரண்மனையை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று மீண்டும் ஒரு அருங்காட்சியகமாக, அதாவது இதை அருங்காட்சியகமாக மாற்றுவதற்கு, மியூசியமாக மாற்றுவதற்கு, நினைவில்லமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அனைவரும் என்று நான் ஒரு தாழ்மையான கோரிக்கையை வைக்கின்றேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடையும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி.